அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். வாகனத்தில் ஏறும்போது கேட்க வேண்டிய துஆ. வாகனத்தின் ஏறுதளத்தில் காலை வைத்ததும் பிஸ்மில்லாஹ் என்று கூற வேண்டும். வாகனத்தில் ஏறி அமர்ந்ததும் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். பின்னர் சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று கூற வேண்டும். பின்னர் அல்ஹம்துலில்லாஹ் என்று மூன்று முறையும் அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறையும் கூற வேண்டும். பின்னர் சுபஹானக இன்னி ظلمت نفسي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت என்று கூற வேண்டும். இந்த திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறுகின்ற பொழுது கூறியிருக்கிறார்கள் என்று அலி ரதியல்லான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அலி ரதியல்லான் அவர்களும் இதை நடைமுறைப்படுத்துவதை பார்த்த அலி இப்னு ரபியா அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய செய்தி அபூதாவுத், திர்மிதி போன்ற நூட்களிலே இடம்பெற்று பலரும் இதனை ஆதாரபூர்வமானது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே நவீன காலத்திலே வாழ்ந்த ஷேக் அல்பானி, அதே போன்று ஷுஐப் அல் அர்னாவூத் போன்றவர்களும் இதனை பலமானது என்று உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த துஆவின் பொருளை நாங்கள் முதலிலே பார்ப்போம். பிஸ்மில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ரிகாபில், அதாவது கால் வைக்கக்கூடிய இடம், வாகனத்தின் இருக்கையிலிருந்து காலை வைத்து ஏறுவதற்காக ஒரு பொருள் தொங்கிக் கொண்டிருக்கும், அதிலே காலை வைத்து ஏறுவார்கள். அதிலே காலை வைத்ததும் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாகனத்தில் ஏறி அமர்ந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது நாம் வாகனத்தின் ஏறுதளமாக இருக்கக்கூடிய ஒரு பஸ் வண்டியின் படிக்கட்டாக இருக்கலாம், அல்லது ட்ரெயினுடைய அல்லது விமானத்துடைய அந்த படியிலே காலை வைத்து ஏறுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹ் என்று நாம் சொல்லலாம்.
பிஸ்மில்லாஹ் என்பதன் அர்த்தம் அல்லாஹுவின் பெயரை கொண்டு, அல்லாஹுவின் பெயரை கொண்டு நான் ஏறுகிறேன், அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன் என்பது அர்த்தம். எங்களுக்கு தெரியும், அல்லாஹுவின் பெயரை நாங்கள் சொல்வதற்கான காரணம் அல்லாஹு தாலாவிடமிருந்து அருள் வளத்தை, பரக்காவை பெறுவதற்காக, அல்லாஹ்விடமிருந்து உதவியை பெறுவதற்காக. இதற்காகத்தான் நாம் பிஸ்மில்லா சொல்கின்றோம். நாங்கள் பொதுவாக நிறைய காரியங்களை செய்கின்ற பொழுதெல்லாம் பிஸ்மில்லா சொல்வதற்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். வாகனத்திலே ஏறுகிற பொழுதும் பிஸ்மில்லா சொல்கின்றோம். அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹ் என்பதன் அர்த்தம் எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்பது. ஏனென்றால் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தான் எங்களுக்கு தந்திருக்கிறான். இது ஒரு நிஅமா, இது ஒரு அருள் பாக்கியம். வாகனத்திலே ஏறி பயணிக்க முடியாத பல பேர் இருப்பார்கள். வாகனம் சொந்தமாக இல்லாதவர்களோ அல்லது வாகனத்துக்கு காசு கொடுத்து அதிலே ஏறிச் செல்வதற்கு கூட வசதி இல்லாதவர்கள் பலர் இருப்பார்கள். அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த வசதியை தந்திருக்கிறான். அதற்காக நாம் அல்லாஹு தாலாவை புகழ்கின்றோம். சிலர் நோயின் காரணமாக வாகனத்திலே ஏறி உட்கார முடியாத நிலையிலே கூட இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாகனம் என்பது ஒட்டகம், குதிரை, கோவேறு கழுதை, கழுதை போன்றவற்றை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று கப்பல்களும் அன்றைய காலத்திலே இருந்தன. இன்றைய காலத்திலே விமானம், ட்ரெயின், பஸ், கார் போன்ற பல்வேறு வாகனங்கள் இருக்கின்றன. எந்த வாகனங்களிலே நாங்கள் சைக்கிளிலே பயணிப்பதாக இருந்தாலும் இந்த துஆவை ஓத முடியும். சவாரி செய்யக்கூடிய எந்த ஒரு மிருகமாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாப்பா, அதாவது தாப்பா என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருப்பது ஊர்வன, ஊர்வன என்று சொன்னாலும் இங்கே நாடப்படுவது ஒட்டகம் அல்லது குதிரை, இது போன்ற பிரயாணம் செய்யும் வாகனம். அதிலே காலை வைத்து ஏறுகிற பொழுது இந்த துஆவை சொன்னார்கள். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்தார்கள் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் இந்த ஹதீஸிலே. இப்போது நாங்கள் இந்த ஹதீஸுடைய ஆரம்பத்திலே இருக்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இது குர்ஆனில் இருக்கக்கூடிய இரு ஆயாக்கள். சூரத்து ஜுஹ்ருஃபுடைய பதிமூணு பதினாலாவது ஆயாக்களை தான் நாங்கள் இந்த இடத்திலே ஓதுகிறோம். இந்த ஆயாக்களை நாங்கள் ஓதுவதற்கு அல்லாஹு தாலாவே குர்ஆனிலே எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறான். நீங்கள் சூரத்து ஜுஹ்ருஃபுடைய இந்த ஆயாக்களை வாசித்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். இந்த ஆயாக்கள் நாங்கள் மிருகங்களிலே பயணிப்பதாக இருந்தாலும் சரி, கப்பலிலே பயணிப்பதாக இருந்தாலும் சரி, இதனை நாங்கள் ஓத முடியும், இந்த ஆயாவை ஓத முடியும் என்பதை இந்த சூறாவை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியலாம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், வசஹர லகுமுல் ஃபுல்க லிதஜ்ரிய ஃபில் பஹர். ஃபுல்க் என்றால் கப்பல். கப்பலை உங்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி தந்திருக்கிறான். அது கடலிலே ஓடுகிறது. பி அம்ரிஹி, அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் அடிப்படையிலே. வசஹர லகுமுல் அன்ஹார், உங்களுக்கு ஆறுகளை வசப்படுத்தி தந்திருக்கிறான் என்று சூரத் இப்ராஹிமுடைய முப்பத்தி ரெண்டாவது ஆயாவில் அல்லாஹ் சொல்கிறான். இப்போது நாம் பார்ப்போம் சூரத்து ஜுஹ்ருஃபுடைய ஆயாக்களை பார்ப்போம். சூரத்து ஜுஹ்ருஃபுடைய பன்னிரெண்டாவது ஆயாவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வல்லதி ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா வஜஅல லகும் மினல் ஃபுல்கி வல் அன்ஆமி மா தர்கபூன். நீங்கள் சவாரி செய்வதற்காக நீங்கள் சவாரி செய்கிற விடயங்களை, சவாரி செய்கிற வாகனங்களை அல்லாஹு தாலா கப்பலிலிருந்தும் அதே போன்று கால்நடைகளிலிருந்தும் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறான். கால்நடைகளிலிருந்தும் கப்பல்களிலிருந்தும் நீங்கள் சவாரி செய்வவற்றை அல்லாஹு தாலா உங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறான் என்று அந்த ஆயா சொல்லிவிட்டு என்ன சொல்கிறது என்றால், லிதஸ்தவு அலா துஹூரிஹி, அதற்கு மேலால் நீங்கள் உயர்ந்து இருப்பதற்காக. சும்ம தத்குரு நிஅமத்தல்லாஹி ரப்பிக்கும், பிறகு உங்களுடைய ரப்புடைய நிஅமாவை, அருட்பாக்கியத்தை ஞாபகப்படுத்துவதற்காக. இதஸ்தவைத்தும் அலை, அதன் மீது நீங்கள் ஏறி அமர்ந்ததற்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த நிஅமாவை நீங்கள் ஞாபகப்படுத்துவதற்காக. வதகூலு, இன்னும் நீங்கள் சொல்வதற்காக. சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று நீங்கள் சொல்வதற்காக. இங்கே பாருங்கள், அல்லாஹு தாலா இந்த ஆயாவை வாகனத்திலே ஏறுகின்ற பொழுது, கப்பலிலே நாங்கள் ஏறுகின்ற பொழுது சொல்வதற்கு, ஏறி அமர்ந்ததற்கு பிறகு சொல்வதற்கு வழிகாட்டி இருக்கின்றான். கப்பலும் அல்லாஹு தாலா எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கக்கூடிய வாகனம் என்று சொல்லியிருக்கிறான். அன்றைய காலத்திலே கப்பல் இருந்தது, இன்றைய காலத்திலே விமானம் இருக்கிறது, ஏனைய நவீன வாகனங்கள் இருக்கின்றன. எதிலே நாங்கள் ஏறி பயணித்தாலும் இந்த துஆவை நாங்கள் ஓத வேண்டும், இந்த ஆயாவை நாங்கள் ஓத வேண்டும். நபி அவர்கள் வழிகாட்டியதை போன்று ஏற்கனவே பிஸ்மில்லா, பிறகு அல்ஹம்துலில்லா, அதற்கு பிறகு இந்த ஆயாவை ஓதுகிறோம். இந்த ஆயாவுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம், கருத்தை நாங்கள் பார்ப்போம். சுபஹான், சுபஹான என்பது தூய்மைப்படுத்துகிறோம் என்பது அர்த்தம். சுபஹான் அல்லதி சஹ்ஹர லனா ஹாதா, எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்தவனை தூய்மைப்படுத்துகின்றோம். அல்லாஹு தாலா தான் எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். உங்களுக்கு தெரியும், நிறைய மிருகங்கள், கால்நடைகள் காடுகளிலே இருக்கின்றன. அவற்ற அவற்றை எங்களால் வசப்படுத்த முடியாது. ஆனால் நாம் வளர்க்கின்ற பிராணிகள், அது நாம் பயணிக்கின்ற அந்த பிராணிகள் அல்லாஹு தாலா எங்களுக்கு இலகுவாக எங்களுக்கு கட்டுப்படக்கூடியதாக ஆக்கியிருக்கிறான். அதே போன்றுதான் மனிதன் பிற கப்பலாக இருக்கலாம், ஏனைய வாகனங்களாக இருக்கலாம், இவற்றையும் இலகுபடுத்தி அதை உருவாக்குவதற்குரிய ஆற்றலை, சிந்தனையை, அறிவை அல்லாஹு தாலா தந்து அதன் அடிப்படையில் எங்களை உருவாக்க செய்திருக்கிறான். அதுவும் அல்லாஹு தாலா எங்களுக்கு அதனை வசப்படுத்தி தந்திருக்கிறான். அது இரும்பாக இருந்தாலும் கடலிலே மிதக்கின்றன, இரும்பாக இருந்தாலும் ஆகாயத்திலே பறக்கின்றன. இதெல்லாம் அல்லாஹு தாலா எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கக்கூடிய விடயங்கள். இதற்காக அல்லாஹு தாலாவை நாம் தூய்மைப்படுத்துகின்றோம். தொடர்ந்து என்ன சொல்கிறோம் என்றால், வமா குன்னா லஹு முக்ரினீன், அதனை அதனுக்கு நாங்கள் சக்தி பெற மாட்டோம். உண்மையாகவே நாங்களாக அதனை செய்ய நினைத்தால் எங்களுக்கு அது சக்தி இல்லை. அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த ஆற்றலை வைத்துத்தான் நாம் அதனை செய்கின்றோமே தவிர எங்களுக்கு அதனுடைய அதுக்காரிய ஆற்றல் இல்லை என்று நாம் எங்களது பலவீனத்தை அல்லாஹ்விடத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வைன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நிச்சயமாக நாங்கள் எங்களது ரப்பிடமிலே திரும்பிச் செல்ல இருக்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இது ஒரு சவாரி செய்வதற்காக அல்லது பயணிப்பதற்காக நாங்கள் ஏறி இருக்கிறோம். ஆனால் எப்போதும் நாங்கள் மறுமையோடு மறுமை சிந்தனையோடு இருக்க வேண்டும். மறுமை எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விடயத்திலும் சம்பந்தப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே நாங்கள் மறுமையும் ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் திரும்பிச் செல்வோம். இந்த உலகத்திலே நாம் இதிலே ஏறி பயணிக்கிறோம். ஒரு முடிவான இறுதியான ஒரு பயணம் எங்களுக்கு இருக்கிறது. இந்த உலகத்தையே நாம் பிரியாவிடை சொல்லிவிட்டு போகிற ஒரு பயணம் இருக்கிறது. அதுதான் மறுமைக்கான ஒரு பயணம். அந்த பயணத்தையும் நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்துகிறோம். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நிச்சயமாக நாங்கள் எங்களது ரப்பின் பக்கம் திரும்பிச் செல்லக்கூடியவர்கள். இது பல சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு ஞாபகமூட்டப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜுடைய திக்ர், ஹஜ்ஜுடைய ஆயாக்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அங்கேயும் மறுமை ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜிலே நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்திலே ஒன்று கூடுகிறோம். அதே போன்று மறுமை நாளையிலும் நாங்கள் எல்லோரும் ஒரே இடத்திலே ஒன்று கூட்டப்படுவோம். அங்கிருந்து விசாரணை எங்களுக்கு கடு செய்யப்படும், எங்களுக்குரிய கூலிகள் அங்கே கொடுக்கப்படும். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்று இருநூற்று மூன்றாவது ஆயாவிலே ஒமன் தஅخر ஃபலா இஸ்ம அலைஹி லிமன் இத்தகா வத்தகுல்லாஹ வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன். அந்த ஹஜ்ஜுடைய விடயங்களை சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவின் பக்கம் திருப்பி எழுப்பப்படுவீர்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். எனவே மறுமை வாழ்க்கை எங்களுடைய உலக வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி அதை ஞாபகமூட்டப்படுகிறது. அதே போன்றுதான் நாங்கள் தூங்குகிற நேரத்திலே ஓதுகிற திக்ர்களாக இருக்கலாம். அங்கேயும் எங்களுக்கு மறுமை ஞாபகப்படுத்தப்படுகிறது. என்றால் தூக்கம் என்பது எங்களது உயிர் கைப்பற்றப்படுகிற ஒரு நிலை. எங்களுடைய முழு உயிரும் முழுமையாக ஒரு நாள் கைப்பற்றப்படும். அதுதான் மரணம். தூக்கம் என்பது சிறிய மரணம். அந்த நேரத்திலே பெரிய மரணத்தையும் ஞாபகமூட்டுகிற விதத்திலே நாம் தூங்குகிற நேரத்திலே ஓதுகிற திக்ருகள் அமைந்திருப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். அதே போன்றுதான் இந்த பயணத்துடைய நிலையிலே நாங்கள் மறுமை என்கின்ற அந்த இறுதி பயணத்தை ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹு தாலா பல இடங்களிலே இந்த வாகனங்களை எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருப்பதை ஞாபகப்படுத்தி இருக்கிறான். இன்று நாங்கள் அன்று காலத்தில் இருந்ததை விட அதிகமாக வாகனங்களை பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு நிறைய வசதியான வாகனங்கள் வசப்படுத்தி தரப்பட்டிருக்கின்றன. சில வினாடிகளிலே, சில மணித்தியாலங்களிலே நாங்கள் பெரும் தூரங்களிலே சென்று பயணிக்கின்றோம். இலகுவாக்கி தரப்பட்டிருக்கிறது. இதற்கு நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம். இதற்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நிலையை ஏற்படுத்திய அல்லாஹு தாலாவுக்கு, இந்த நிஅமாவை அடுக்கடுக்காக தந்த அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம், இருக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுக்கும் காபிருக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே அவன் எப்போதும் அல்லாஹு தாலாவை ஞாபகப்படுத்துகிறான், அல்லாஹுவை திக்ரு செய்கின்றான், அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துகிறான், அவனுடைய மறுமை வாழ்க்கையை ஞாபகப்படுத்திக் கொள்கிறான். எனவே நாம் ஏனைய காபிர்களை போன்றே வாகனத்திலே ஏறுகிற பொழுதும், வாகனத்திலே பயணிக்கின்ற பொழுதும், ஏனைய காரியங்களை செய்கிற பொழுதும் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல், இறைவனை பற்றிய ஞாபகம் இல்லாமல், இறைவனுக்கு நன்றி இல்லாமல் நாம் நடந்து கொள்ள முடியாது. வாகனங்கள் ஒருவரிடத்தில் இருக்கிறது என்றால் அது இறைவன் அவருக்கு கொடுத்த அருட்பாக்கியம்தான். அதனால் அவர் பெருமை அடிக்க முடியாது. வாகனத்திலே ஏறி பயணிப்பதற்கு வசதியாக ஒருவர் வாழ்கிறார் என்றால் அவருக்கு அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய அருள் பாக்கியம்தான். அல்லாஹு தாலாவுக்கு அவர் நன்றி செலுத்த வேண்டும். அவரிடத்திலே பெருமையும் அகங்காரமும் வந்துவிடக் கூடாது. இதை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருப்பவன் அல்லாஹ் என்ற ஞாபகம் அவரிடத்திலே இருக்க வேண்டும். இந்த திக்ருகள் அந்த ஞாபகத்தை அவருக்கு ஊட்டுகின்றன. பிறகு இந்த ஆயாக்களை ஓதினதுக்கு பிறகு நாம் என்ன சொல்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹ் என்று மூன்று முறை சொல்கின்றோம். அல்லாஹு தாலாவுக்கே எல்லா புகழும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய எல்லா அருட்பாக்கியங்களுக்கும் அவனே காரணம். அவனிடத்திலே பூரணமான பண்புகள் இருக்கின்றன. அவனை நாங்கள் நேசிக்கின்றோம், மதிக்கின்றோம். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். திரும்பவும் மூன்று முறை நாங்கள் என்ன சொல்கிறோம்? அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா மிக பெரியவன். அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் விட பெரியவன். ஒருவரிடத்திலே வாகன வசதி வாய்ப்புகள் ஏற்படுகிற பொழுது அவரிடத்திலே பெருமை வரலாம். எனவே அல்லாஹு தாலா தான் மிக பெரியவன். பெருமைக்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். இந்த படைப்புகளை எல்லாம் அற்புதமான ஒரு படைப்பை ஒருவர் பார்க்கின்ற பொழுது, பிரம்மாண்டமான ஒரு கப்பலை பார்க்கிற பொழுது, பிரம்மாண்டமான ஒரு விமானத்தை பார்க்கிற பொழுது ஒருவருக்கு ஆச்சரியம் வரலாம். ஆனால் இதை விடவும் மிகப்பெரியவன் அல்லாஹ். இதை ப இதை உருவாக்கியவர்களை விடவும் மிகப்பெரியவன் அல்லாஹ். அந்த இதை உருவாக்கியவர்களை படைத்தவன், இதை உருவாக்குபவர்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்தவன், அந்த அறிவை கொடுத்தவன். எனவே இதை ஒருவர் மறந்துவிடக் கூடாது. எனவே அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரியவன் என்று மூன்று முறை சொல்கிறோம். இப்படி அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒருவர் அவர் பிரயாணிக்கின்ற அந்த நேரத்திலே மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டார், மற்றவர்கள் மீது பெருமை அடிக்க மாட்டார். இறைவனுக்கு பொருத்தமான முறையிலே தனது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார். இந்த திக்ர்களை உண்மையிலே நாம் ஓதுகிற பொழுது, இந்த திக்ர்கள் மாத்திரமல்ல, எந்த திக்ர்களாக இருந்தாலும் அதன் அர்த்தங்களை புரிந்து ஓதுகிற பொழுது, அதன் தாத்பரியத்தை விளங்கி ஓதுகிற பொழுது அதனுடைய தாக்கம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும், நன்மையும் அதிகமாக இருக்கும்.
அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய இந்த வசதி வாய்ப்புகளை வைத்து சிலர் பாவம் செய்கின்றார்கள். சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு இவ்வாறான வாகனங்களை வாங்கி கொடுத்து அவர்களை தவறான வழிக்கு செல்வதற்கு வழிவகுக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான வழிகாட்டல்களையும் அறிவுரைகளையும் கூறாமல் இருக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய பிள்ளைகள் இந்த வாகன அவர்களது வாகனங்களை பிழையான முறையிலே பயன்படுத்துகிறார்கள், பெருமை அடிப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள், அல்லது மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள், அல்லது மோசமான பாவமான காரியங்களில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்துகிறார்கள். எனவே ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் இவ்வாறான திக்ருகளை ஞாபகப்படுத்துகிற பொழுது, இவ்வாறான திக்ருகளை அவனுடைய வாகன சவாரியின் போது, வாகனத்தில் ஏறி பயணிக்கின்ற பொழுது, ஓதுகின்ற பொழுது மோசமான பாவமான விடயங்களின் பக்கம் செல்ல மாட்டான். அவனை விட பெருமதியான வாகனம் என்னிடத்திலே இருக்கிறது என்று அவனுக்கு பெருமை வராது. இவ்வாறான விடயங்களை உணர்ந்து செயலாற்றுகின்ற பொழுது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இவ்வாறான விடயங்களை ஊட்டுகின்ற பொழுது, இந்த நிஅமாக்களுக்காக நன்றி செலுத்தக்கூடியவனாக மனிதன் மாறுவான். ஆனால் இன்று நிலைமை இதற்கு மாற்றமாக இருப்பதை பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே ஒரு வாகனம் ஒருவரை உயர்த்துவதில்லை. ஒருவரிடம் இருக்கக்கூடிய பெரிய வீடு அவரை உயர்ந்தவராக மாற்றுவதில்லை. எது உண்மையிலே ஒருவருக்கு உயர்வென்றால் அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல மனம், நல்ல உள்ளம், இறை அச்சம், இதுதான் ஒருவரை உயர்ந்தவராகும். அவரிடம் இருக்கக்கூடிய அழகான பண்பாடு. இதை விட்டுவிட்டு ஒருவரிடம் இருக்கக்கூடிய வாட்ச், ஒருவரிடம் இருக்கக்கூடிய வா கார், ஒருவரிடம் இருக்கக்கூடிய ஆடை, ஒருவரிடம் இருக்கக்கூடிய காலணி, இதெல்லாம் ஒருவரை உயர்ந்தவராக ஆக்கிவிடும் என்று நினைப்பது உண்மையிலே அறியாமையும் மடமையும். இதற்கு ஒரு அறிஞர் ஒரு நல்ல உதாரணத்தை கூறுகிறார். ஒரு பெண் இன்றைய காலத்திலே மேற்குலகத்திலே தனது மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான சொத்துக்களையும் மாளிகைகளையும் தனது நாய்க்கு வாரிசு சொத்தாக எழுதி வைத்துவிட்டு சென்று வருகிறார். இந்த சொத்துக்களை எல்லாம் அடைந்து கொண்ட இந்த நாய் உண்மையிலே உயர்ந்து விட்டதா? இந்த செல்வத்தினால் அந்த நாய் பெருமதி அடைத்து விட்டதா? நிச்சயமாக இல்லை. எனவே சொத்துக்களால் செல்வங்களால் ஒருவர் பெருமதியானவராக மாறுவதில்லை. அவர் சுமந்து நிற்கும் மார்க்கத்தினால், அவர் சுமந்து கொள்ளும் நற்பண்புகளினால், ஒழுக்க நல்லொழுக்கத்தினால், அவரிடம் இருக்கும் நல்ல விழுமியங்களினால் தான் அவர் உயர்ந்தவராக மாறுகிறார். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். நிச்சயமாக உங்களில் கண்ணியமானவர் அல்லாஹுவிடத்திலே உங்களில் இறையச்சம் உள்ளவர்தான். உலகத்தின் வெளிரங்கமான அலங்காரங்கள் அல்ல. ஆனால் அதிகமான மனிதர்கள் இவ்வாறான விடயங்களிலே சோதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து இந்த துஆவிலே நாம் என்ன சொல்கிறோம்? சுபஹானக் உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன். இன்னி ஸலம்து நஃப்சி, நிச்சயமாக நான் எனக்கு அநீதி இழைத்துக் கொண்டேன். எனக்கு அநீதி இழைத்துக் கொண்டேன் என்றால் அர்த்தம் நான் பாவம் செய்துவிட்டேன். உண்மையாகவே நாங்கள் எப்படித்தான் இருந்தாலும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே பாவம் செய்யக்கூடியவர்கள். எனவே நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் பாவம் செய்து விட்டோம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். பாவம் செய்து விட்டோம் என்று அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு நாங்கள் அடிக்கடி கேட்க வேண்டும். அதுதான் அல்லாஹுக்கு நெருக்கமான உள்ளங்களின் நிலையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வாறு சொல்கிறார்கள் என்றால் நாங்கள் அதை விட பல்லாயிரம் மடங்கு இதை சொல்வதற்கு தகுதியானவர்கள், சொல்ல வேண்டியவர்கள். இன்னி ஸலம்து நஃப்சி, நான் எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு. எப்படி நாம் எங்களுக்கு அநீதி இழைத்துக் கொள்கிறோம்? அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே நாம் குறை வைக்கிறோம். சரியான முறையிலே நாம் அல்லாஹு தாலாவை வணங்காமல் இருக்கிறோம். இந்த வாகனத்தை நாம் பிரயாணிக்கிறோம் என்றால் அதற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் கூட நாம் குறை வைத்திருக்கிறோம். இதற்காக நாம் அல்லாஹுவிடத்துக்கு இடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். தொடர்ந்து என்ன சொல்கிறோம்? ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், நிச்சயமாக பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க மாட்டார். அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன். நாம் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹு தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது. அவன்தான் எங்களை மன்னிக்க வேண்டும். எனவே நாம் எமது பலவீனத்தை, எமது குறைபாட்டை ஏற்றுக்கொள்கிறோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருட்பாக்கியத்தை ஞாபகப்படுத்தி நாம் அதிலே குறை வைத்திருக்கிறோம், அதற்கு சரியான முறையிலே நன்றி செலுத்தவில்லை, நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், அந்த பாவத்தை மன்னிக்க வேண்டியவனும் நீயாகத்தான் இருக்கிறாய் என்று அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றோம். இந்த துஆவை ஓதியதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்தார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு செய்துவிட்டு சிரித்தார்கள். நான் அவர்களிடத்திலே ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன ரப்பக யஅஜபு மின் அப்திஹி இதா கால இக்ஃபிர் லி துனூபி யஅலமு அன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைரி. அல்லாஹ் உம்முடைய ரப்பு தனது அடியானிடம் தனது அடியானை பார்த்து ஆச்சரியப்படுகிறான். எப்போது? இக்ஃபிர் லி துனூபி, என் பாவங்களை மன்னித்துவிடு என்று அடியான் அவனிடத்திலே கேட்கின்ற நேரத்திலே கேட்கின்ற போது யஅலமு அன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைரி, என்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க மாட்டார் என்று அவன் தெரிந்து கொண்டு என்னிடத்திலே எனது பாவங்களை மன்னித்து விடு என்று அடியான் கேட்கிற பொழுது இறைவன் அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள்.
இதுதான் அல்லாஹுக்கும் அடியாருக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம். உண்மையிலே அல்லாஹ் அடி ஒரு அடியானுக்கு அல்லது ஒரு மனிதனுக்கு ஒரு படைப்புக்கு நாம் ஏதாவது தவறு செய்து விட்டோம் என்றால், அவனுடைய விஷயத்தில் நாம் குறை வைத்து விட்டோம் என்றால், தவறாக நடந்து விட்டோம் என்றால் என்ன நடக்கும்? அவன் சில நேரம் எங்களை மன்னிக்க மாட்டான். சிறிய சிறிய விஷயங்களுக்காகவே மன்னிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு நாம் நிறைய பாவம் செய்கின்றோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய எண்ணில் அடங்காத அருட்பாக்கியங்களுக்கு சரியான முறையிலே நன்றியில்லாதவர்களாக, நன்றி செலுத்தாதவர்களாக இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நாம் நம்மை மன்னிப்பதற்கு அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தான் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று அவனிடத்திலே போய் மண்டியிடுகிற பொழுது அவன் சந்தோஷப்படுகிறான், எங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.